இந்த ரெண்டு ரெண்டு பேராக லைவ் போடுறீங்களா அண்ணே? அது எப்படி போடுறீங்க? ஜீவா பிரதர் கூட போடுறீங்களே. பால் இல்லாமல் டீ காப்பி குடிங்கள், மிகவும் நல்லது. ம், சரிண்ணே. நான் நிறையா பிளாக் டீ காப்பி தூள் வாங்கிட்டு வந்து தான் கருப்பு டீ தான் போட்டு குடிப்பேன். என் சிஸ்டர் இன்றைக்கி வந்திருக்காங்க நேற்று ஊர்லேருந்து, அவங்களுக்காக தான் பால் டீ காப்பி போட்டேன். எல்லார் லைவ்லேயும் போய் நீங்கள் சொல்லுங்கள் அண்ணே, டைம் சொல்லி லைவு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்போ தான் உங்கள் லைவுக்கு நிறைய பேர் வருவாங்க. கருப்பு டீ காப்பி குடிங்கள், மிகவும் நல்லது. எங்கள் வீட்டில் பால் வருவதே இல்லை. அப்படிங்களா சிவி பிரதர்? எல்லாருமே டீ குடிக்காத இருக்கிறீங்களா? பரவாயில்லைங்களே, நல்ல பழக்கம்தான் அது. அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. இது என்ன புதுசாக, நானும் புதுசாக மேரேஜ் ஆனதுலேருந்து தான் இந்த மாதிரி டீ பழக்கம்லாம் வந்தது. முதல்ல நம்ம வீட்டில் சாதம் வடித்த தண்ணி தான் நம்ம சூடாக குடிப்போம், சாயங்காலமாக இருக்கட்டும் காலையிலையாக இருக்கட்டும். இப்போ கருப்பு பால் டீ, கருப்பு டீ அதெல்லாம் எப்போயாவது மழை காலத்தில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணதே. இப்போல்லாம் கிடையாது. கரும்பு சர்க்கரை காப்பி தான். கரும்பு சர்க்கரை காப்பி தான். ஓ, கரும்பு சர்க்கரை காப்பி தான். உன் ஆதரவுக்கு என்றும் கடன்பட்டுள்ளேன் தங்கச்சி. ஆமாண்ணே, லைவில் போய் இத்தனை மணிக்கு என்னுடைய லைவு, அவங்களுக்கு ஒரு 4-5 கமெண்ட் போட்டு விட்டு என்னுடைய லைவுக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். 8 மணி என்னுடைய லைவு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கருப்பு டீ மிகவும் விலை அதிகம். அப்படிங்களா? ஓஹோ, கருப்பு டீ அது எங்கண்ணே விற்கிது? கருப்பு டீ மிகவும் விலை அதிகம். விலை அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு காலையில் குடிக்கணும்ல. ஒரு சில பேர் சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் பொடி போட்டு குடிப்பாங்க, அதுவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. டெய்லி மஞ்சள் பொடி போட்டு குடிக்கிறது நல்லதா இல்லையான்னு தெரியல. கோயம்புத்தூர் காரில் வாடகைக்கு போகணும் சாமி. சரிங்கண்ணா, சரிங்க, போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. பாய் பாய் அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா லைவுக்கு வந்தீங்க.
லக்ஷ்மி கோப்ஸ் வணக்கம் அண்ணன். சிவி பிரதர் அண்ணன் உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாரு. அண்ணன் நீங்களும் சிவி அண்ணனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவரும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவார், சப்போர்ட் பண்ணுவார். இருக்கீங்களா? அப்படிங்களா? டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களில் கிடைக்கிறது. சரிங்கண்ணா, நான் பார்க்குறேன். பிரேக்ஃபாஸ்ட் என்ன கஞ்சி குடிச்சிட்டிங்களா அண்ணா காலையிலே? சுதர்சன் குட் மார்னிங் வாங்க. காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்?